Welcome to Chitra Samayal. இன்றைக்கி நாம் வாழைக்காய் வறுவல் செய்ய போகிறோம். எப்பயும் செய்யும்போது இல்லாமல் புளிப்பு சுவையோட ஜம்முன்னு செய்ய போகிறோம். இதுக்கு தேவையான பொருளை இப்போ பார்க்கலாம். எண்ணெய் வந்து மூணு தேக்கரண்டி, மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன், பெருங்காயம் வந்து ஒரு ஸ்பூன், கடுகு உளுத்தம்பருப்பு ஒரு ஸ்பூன், சாம்பார் பொடி ஒரு ஸ்பூன், மஞ்சள் கால் ஸ்பூன், இஞ்சி பூண்டு விழுது வந்து ஒரு ஸ்பூன். மிக்சியில் போட்ட ஒரு தக்காளி பழம் ஒன்று, கொத்தமல்லி தழை ஒரு கைப்பிடி அளவு, சின்ன வெங்காயம் அஞ்சு உரிச்சி போட்டு மிக்சியில் இதே மாதிரி அடிச்சுக்கணும். ஒரு பத்து சின்ன வெங்காயம் பொடியாக நறுக்கி வச்சுக்கணும். ரெண்டு வாழைக்காயை ரவுண்ட் ரவுண்ட் கட் பண்ணி தண்ணியில் போட்டு நம்ம வச்சுக்கணும். இது கருப்பாகிறது ஆயிடும்னால நம்ம தண்ணியில் போட்டு வச்சுக்கிறோம். இப்போ அடுப்பில் ஒரு தவா வச்சுட்டு கேஸை ஆன் பண்ணிக்கணும். தவா கொஞ்ச நேரம் சூடாகட்டும். சூடாயிடுச்சு. நம்ம எடுத்து வச்சிருக்கிற எண்ணெயை ஊற்றிக்கணும். எண்ணெய் கொஞ்ச நேரம் காயட்டும். எண்ணெய் இப்போ காஞ்சிருச்சு. கடுகு உளுத்தம் பருப்பு இப்போ போட்டுக்கலாம். அது கொஞ்சம் வெடிக்கட்டும். பொரிஞ்சு வந்துருச்சு. இப்போ வெங்காயம் போட்டு வதக்கிக்கணும். அடுப்பை இப்போ நம்ம சிம்மில் வச்சுக்கணும். வச்சுட்டு இஞ்சி பூண்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஊற்றி கொஞ்சம் பச்சை வாசனை போகிற வரைக்கும் ஒரு நிமிஷம் வேக விடணும்.
ஒரு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ பெருங்காயத்தூளை போட்டுக்கணும். ஏன் பெருங்காயத்தூள் போடுறோம்னா, வாழைக்காய் வந்து வாயு தன்மையானது, அதனால் வந்து கொஞ்சம் பெருங்காயம் போல போட்டுக்கிறோம். அப்புறம் மஞ்சள், சாம்பார் பொடி, மிளகாய் பொடி போட்டு ஒரு நிமிஷம் வதக்கிக்கணும். இப்போ அடுப்பை கொஞ்சம் மீடியம் சைஸில் நம்ம வச்சுக்கணும். வெந்தப்புறம் மிக்சியில் போட்டிருந்த சின்ன வெங்காயத்தை போட்டுக்கணும். நம்ம அடித்து வச்சுருக்கிறோம்ல, அந்த வெங்காயத்தை போட்டுக்கணும். ஏன் போட்டுக்கிறோம்னா, இது வந்து தொக்கு மாதிரி வரும். வாழைக்காய் அதில் சேர்ந்தும் போது தொக்கு மாதிரி வரும். அதனால் சுவையாகவும் இருக்கும் வாழைக்காய். இது ஒரு நிமிஷம் வேகட்டும். வெந்துடுச்சு. கொஞ்சம் இதுக்கு வாழைக்காய் நம்ம எடுத்து வச்ச வாழைக்காய்க்கு ஏற்ற மாதிரி உப்பு நம்ம போட்டுக்கலாம். அப்புறம் தக்காளி மிக்சியில் அரைச்சி வச்சுருக்கிறோம்ல, அதைய ஊற்றிடணும். ஊற்றிட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் வேக விடணும். ஒன்று சேர்ந்த மாதிரி வெந்துட்டுருக்கு. இந்த டயத்தில் நம்ம கொத்தமல்லி தலையை போட்டுடலாம். போட்டு ஒரு புரட்டி புரட்டி விட்டுடலாம். இந்த மாதிரி சேர்ந்து வர மாதிரி நம்ம வேக விடணும். அப்புறம் எடுத்து வச்சிருக்கிற வாழைக்காவை நம்ம இந்த கிரேவியில் போட்டுடலாம். அடுப்பை சிம்மில் வச்சுட்டு ஒரு புரட்டு புரட்டிட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் வேக விடணும். இப்போ புரட்டி போட்டு இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் வேக வச்சுட்டோம். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி வெந்திருக்கணும். இப்போ நம்ம டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். எல்லாம் கரெக்டாக இருக்குது. வாழைக்காவும் நல்லா வெந்திருக்குது. நீங்களும் உங்கள் வீட்டில் இதே மாதிரி செய்யுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சித்ரா சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். மிக்க நன்றி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சித்ரா சமையலுக்கு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல பதிவு பண்ணுங்க. உணவே மருந்து.